அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்று துல்காதா மாதம் பத்தொன்பதாம் திகதி புனித மஸ்ஜிதுன் நபவியிலே இமாம் அஷ்ஷெய்க் அப்துல்பாரி அத்துபைதி அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கையின் நற்செய்தி எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தன்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன் என்று தக்குவாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நமது வாழ்விலே ஏற்படக்கூடிய பல நிலைமைகளுக்கு பயிற்சியாக, பாடமாக, ஒரு நெறியாக, நேர்வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். அந்த வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்விலே ஏற்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பெருமதியான ஒரு விடயம்தான் ஹுதைபியா உடன்படிக்கையாகும். இந்த ஹுதை ஹுதைபியா உடன்படிக்கையூடாக நாம் எத்தனையோ பாடங்களையும் அந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே நடைபெற்ற நிகழ்வுகள் நமக்கு மிகவும் தெளிவான ஒரு வழிகாட்டியை விட்டு சென்றிருப்பதை நாம் காணலாம். இதன் காரணமாகத்தான் அந்த உடன்படிக்கையை அல்லாஹ் அல் ஃபத்ஹுல் முபீன், தெளிவான வெற்றி என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, சூரா அல் ஃபத்ஹிலே அல்லாஹ் கூறுகின்ற போது இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா, நிச்சயமாக நாம் உனக்கு தெளிவான வெற்றியை கொடுப்போம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கனவிலே காண்கின்றார்கள், நாமெல்லாம் மக்காவில் நுழைய இருக்கின்றோம், காபாவை வலம் வர இருக்கின்றோம் என்ற ஒரு அந்த நல்ல செய்தியை சஹாபாக்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்மாராயம் கூறுகிறார்கள். நாமெல்லாம் பல நாட்களுக்கு பின்னால், பல வருடங்களுக்கு பின்னால் காபாவிலே நுழைய போகிறோம், அந்த வீட்டை தவாஃப் செய்ய இருக்கின்றோம் என்ற நல்ல மகிழ்ச்சியான செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட கனவினூடாக சஹாபாக்களுக்கு நன்மாராயம் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சூரா அல் ஃபத்ஹ், வெற்றி என்ற ஒரு பெயரை அழைக்கக்கூடிய ஒரு சூறாவை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அல்லாஹ் கூறுகின்றான், லகத் ஸதகல்லாஹு ரசூலஹு ரு'யா பில் ஹக். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுடைய தூதராகிய நபி அவர்கள் அவர்கள் கண்ட கனவை அல்லாஹ் உண்மைப்படுத்தி விட்டான். லததுகுலுன்னல் மஸ்ஜிதல் ஹராம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வின் நாட்டத்தின் பிரகாரம் மஸ்ஜிதுல் ஹராமிலே நீங்கள் கட்டாயமாக நுழைவீர்கள். ஆமினீன, ஆஃப் அபயமளிக்கப்பட்டவர்களாக, முஹல்லிகீன ருஊசகும் வ முகஸ்ஸிரீன், உங்களது தலைகளை மலித்தவர்களாக குறைத்தவர்களாக அந்த மஸ்ஜிதுல் ஹராமிலே நிச்சயமாக நுழைய போ நுழைவீர்கள். தகாஃபூன், நீங்கள் எந்த பயமும் கொள்ள மாட்டீர்கள் என்ற செய்தியை அல் குர்ஆன் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு செய்தியை அறிவிக்கின்றார். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனாவிலே இருக்கிறார்கள். சஹாபாக்கள் ஆயிரத்தி நானூறு பேருடன் இந்த வருடம் உம்ராவை நிறைவேற்றுவோம் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஆயிரத்தி நானூறு சஹாபா தோழர்களும் அவர்களுடைய உணர்வுகள் எந்த அளவுக்கு மிளிரக்கூடியதாக இருந்தும் என்பதை சிந்தித்து பாருங்கள். பிறந்த ஊர், வளர்ந்த ஊர், அதை விட்டு மதீனாவிலே ஹிஜ்ரத் வந்து பயந்தவர்களாக வாழ்ந்த அந்த மக்கள் தாங்கள் பிறந்த ஊருக்கு அதனை விட அல்லாஹுடைய இல்லமாம் காபாவை தரிசிக்க வேண்டும், அதனை வலம் வர வேண்டும் என்ற ஆசையுடன் தல்பியாவை மொழிந்தவர்களாக ஆயிரத்தி நானூறு சஹாபாக்களுடன் நபி அவர்கள் புறப்பட்டு செல்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சஹாபாக்களுடைய உள்ளங்கள் எல்லாம் மகிழ்ச்சியால் பூரிப்படைகின்றது, சந்தோஷத்தால் தாங்க முடியாத மகிழ்ச்சியிலே பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த மஸ்ஜிதுல் ஹராமை பற்றி எண்ணுவதென்றால், அந்த மஸ்ஜிதுல் ஹராமை நினைக்கின்ற போது நமது உள்ளமெல்லாம் பூரிப்படைந்து விடும். அதனை காண வேண்டும், அதனை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை அவா ஒரு முஃமினுடைய உள்ளத்திலே குடிகொண்டு விடும். அன்பார்ந்தவர்களே, ஏனென்றால் காலங்கள் பல உருண்டோடினாலும் நாம் உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் அந்த காபா தான் முஸ்லிம்களுடைய கிப்லாவாக இருக்க போகின்றது. இந்த கிப்லா கிப்லா தான் உலக முஸ்லிம்கள் அனைவர்களும் தொழுகைக்காக முன்னோக்கக்கூடிய இடமாக இருக்க போகின்றது. உள்ளங்கள் எல்லாம் அந்த திசையை தான் முன்னோக்க போகின்றன. ஒவ்வொரு ஆத்மாவும் காபாவின் பக்கம் சாய்ந்ததாகத்தான் இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அந்த காபாவுடைய அந்த சுற்றுச்சூழலை எண்ணுகின்ற போது உள்ளமெல்லாம் மகிழ்ச்சி அடையும். அவர்கள் நிலையாக உறுதியாக நாம் அல்லாஹ்வுடைய இல்லத்துக்கு வந்துவிட்டோம் என்ற உயரிய உறுதியான நம்பிக்கை அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்டுவிடும். சந்தோஷத்தால் கண்களெல்லாம் கண்ணீரை வடித்து விடும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கஅபாவுக்காகத்தான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்திருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, மஸ்ஜிதுல் ஹராமை பற்றி நினைப்பது, அதனை ஆசை கொள்வது, அதனை விரும்புவது என்பது உண்மையிலே அந்த அந்த மனிதனுடைய உள்ளம் உயிரோட்டமாக இருக்கின்றது என்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. ஒரு மனிதன் எந்த மூலை முடுக்கிட்டாலும் மஸ்ஜிதுல் ஹராம் என்று வந்துவிட்டால், காபா என்று வந்துவிட்டால் அவனுடைய உள்ளத்திலே ஒரு அளப்பரிய, அதாவது விவரிக்க முடியாத ஒரு பாசமும் கருணையும் ஏற்படுவது என்பது அவருடைய உள்ளம் உயிரோட்டமாக இருக்கின்றது என்பதற்கான ஒரு அடையாளமாகவும், அதே போன்று அவனது ஆத்மா உண்மையிலே நேராக சீராக எழுச்சி அடைந்த நிலையிலே இருக்கின்றது என்பதற்கான ஒரு அடையாளமாகவும் இருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்ற போது, இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ், அல்லாஹுடைய பள்ளி வாயில்களை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் யார் என்றால் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, மறுமை நாளை விசுவாசம் கொண்டு, தொழுகையையும் நிலைநாட்டி ஜக்காத்தையும் கொடுத்து அல்லாஹுக்கு மாத்திரமே அஞ்சக்கூடியவர்கள் தான் இந்த பள்ளியை நிர்வாகம் செய்யக்கூடியவர்கள் என்ற கருத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே நாம் எல்லாம் உம்ராவுக்கு போகின்ற போது துல் ஹுலைஃபா அந்த அபியார் அலி என்ற இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சஹாபாக்களும் உம்ராவுக்காக தல்பியா செய்து மக்காவுக்கு புறப்பட்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகம் அல் கஸ்வா, அந்த கஸ்வா என்ற ஒட்டகத்திலே நபி அவர்கள் பயணிக்கின்றார்கள். இவ்வாறு மக்காவை அண்மிக்கின்ற போது ஒரு இடத்திலே அந்த ஒட்டகம் படுத்து விடுகின்றது, போவதற்கு மறுத்து விடுகின்றது. சஹாபாக்களோ கஸ்வா இருந்து விட்டது, கஸ்பா முரண்டு பிடிக்கின்றது போன்ற கருத்துக்களை கூற முற்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனது ஒட்டகம் கஸ்வா அது நல்ல பண்புகளை உடையது, அது போகாமல் படுக்கும் என்றால் அங்கு ஏதோ ஒரு நல்ல விடயம் இருக்கின்றது என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி தனது ஒட்டகத்துக்கு பாதுகாப்பை வாங்கி கொடுக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே இந்த வார்த்தைகள் நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகின்றது. அந்த ஒட்டகத்துக்கு அது மனமுரண்டு பிடித்து விட்டது என்ற வார்த்தையை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை விரும்பவில்லை. அந்த ஒட்டகம் அது நேர்வழியான ஒட்டகம், அது நல்ல வழியிலே நடக்கக்கூடிய ஒட்டகம் என்ற கருத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்திலே சஹாபாக்களுக்கு நடைமுறையிலே பயிற்சி வழங்குகிறார்கள். காரணம் என்னவென்றால், இதே போன்று நமக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய சில நல்ல முறையிலே பழகக்கூடிய மக்கள் சில வேளை அவர்களால் சில தவறுகள் ஏற்படலாம், அல்லது சில முரண்பாடான நிகழ்வுகள் ஏற்படலாம். அவைகளை நாம் மலை போன்று பெரிதாக்கி அவர்களுடைய நல்ல விடயங்களை எல்லாம் ஒரு கடுகு போன்று அதை சிறியதாக மாற்றி கேவலப்படுத்துவது என்பது ஒரு தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விடயம் என்பதை இதனூடாக நாம் பாடமாக கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனூடாக நமக்கு கூறக்கூடிய இன்னும் ஒரு விடயம் தான், யாரிடத்திலாவது வேண்டுமென்றோ ஒரு தவறு நடந்து விட்டால் அவைகளை விட்டு கொடுக்க வேண்டும், அவைகளை மன்னிக்க வேண்டும். அதே போன்று ஏதாவது நிகழ்வுகள் நடந்து விட்டால் அவர்களுடைய முன்னைய நல்ல பண்பாடுகளூடாக அவர்களிடத்தில் ஏற்பட்ட அந்த குறுகிய குறைகளை நாம் மறந்து மன்னித்து விட வேண்டும் என்ற செய்தியை இந்த ஒட்டகத்துக்கு கூறிய வாய் நமக்கு பாடமாக இருக்கிறது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இப்போது உம்ராவுக்காக சென்றவர்கள் மக்காவை அண்மித்த ஒரு இடத்திலே அங்கே அவர்கள் தடைபடுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறைஷி காபிர்களுடன் பேச்சுவார்த்தைக்காக இஸ்லாமிய தூதுத்துவத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள், யுத்தம் செய்வதற்காக அல்ல. அங்கே அவர்கள் போய் கூறுகின்றார்கள், உங்களிடம் போராடுவதற்காக நாங்கள் வரவில்லை, அல்லாஹுடைய வீட்டை தரிசிப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றோம், அவைகளை மகிமைப்படுத்தத்தான் வந்திருக்கின்றோம் என்ற செய்தியை கூறிய போது அந்த குறைஷி காபிர்கள் மறுத்து விட்டார்கள். இப்போது குறைஷி காபிர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகிறது. உம்ராவுக்காக சென்ற ஆயிரத்தி நானூறு சஹாபாக்கள் நபி அவர்களுடைய தலைமையிலே மக்காவை அண்மித்த ஒரு இடத்திலே உம்ரா செய்வதை தடுக்கப்பட்ட அந்த நிலையிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெறுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பேச்சுவார்த்தையிலே மிகவும் மென்மையாக சாதுரியமாக நடந்து கொண்டார்கள். எந்த இடத்திலும் மார்க்கத்துக்கு எந்த தீங்கும் நடந்துவிடக் கூடாது, அல்லாஹுக்கு மாற்றமான முரண்பாடான எதுவும் நடந்து விடக்கூடாது என்பதிலே உன்னிப்பாக இருந்து மிகவும் மென்மையாக அந்த பேச்சுவார்த்தையிலே நடந்து கொள்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நபி அவர்கள் கூறுகிறார்கள், என் உயிர் எவன் மீது இருக்கிறதோ அவன் மீது ஆணையாக அல்லாஹுவை மகிமைப்படுத்தக்கூடிய எந்த திட்டத்தையும் அவர்கள் எம்மிடம் கேட்கவில்லை. அவ்வாறு மகிமைப்படுத்தக்கூடிய எந்த விடயத்தை கேட்டாலும் நான் அவர்களுக்கு அதனை கொடுத்து விடுவேன் என்று நபி அவர்கள் கூறி கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுடைய நிலையை நிலைமையை யோசித்து அவர்கள் ஒரு முடிவெடுக்கின்றார்கள். இந்த நிலையிலே உயிர்கள் ஓட்டப்படுவது, அதே போன்று பெண்கள், வயோதிபர்கள், சிறுவர்களுடைய நிலையை கருதி அவர்கள் மிகவும் சாதுரியமாக சிந்தனை செய்கின்றார்கள். அந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே கலந்து கொண்ட சஹாபாக்களில் மிகவும் வலுவிழந்த சக்தியற்ற சில சஹாபாக்களும் இருந்தார்கள், குழந்தைகளும் இருந்தார்கள், சிறுவர்களும் இருந்தார்கள். இவர்களுடன் மக்காவிலே நுழைந்து விட்டால், அங்கே எதிர்பாராத விதமாக யுத்தம் நடைபெற்று விட்டால் அவர்களுக்கு தீங்கு ஏற்பட்டுவிடும், இவைகளை நாம் சுமந்து கொள்ள முடியாது, தாங்கிக் கொள்ள முடியாது என்ற ஒரு தூர நோக்கோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் மென்மையாக, இரக்கமாக, சாதுரியமாக பேச்சுவார்த்தையிலே ஈடுபடுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலே இந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே நடைபெறக்கூடிய அந்த சமாதான ஒப்பந்தம் என்பது மிகவும் பெருமதியான படிப்பினைகளையும் நமக்கு பல காட்சிகளையும் கண்முன்னே எடுத்துக்கொண்டு காட்டுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹுதைபியா உடன்படிக்கையிலே ஒப்பந்தம் செய்கின்ற போது அவர்களுக்கு அதன் முடிவு மக்கா வெற்றி கொள்ளப்பட இருக்கின்றது, மக்காவாசிகள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப் போகின்றார்கள், மக்கள் எல்லாம் சாறை சாறையாக இஸ்லாத்திலே நுழைய போகின்றார்கள் என்ற மறைமுகமான செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டப்படுகின்றது. இவைகளை எல்லாம் முன்னிறுத்தி இந்த வருடம் உம்ராவை நிறைவேற்றாமல் திரும்பி போவதனால் எந்த ஆட்சேபனையும் நாம் பட்டுக்கொள்ள தேவையில்லை என்ற முடிவை எடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உடன்படிக்கையிலே கைச்சாத்திடுகின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் நாம் இருக்கக்கூடிய இந்த சமகாலத்திலே நாம் ஹஜ்ஜுடைய காலத்திலே இருக்கிறோம். ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக எத்தனையோ மக்கள் எல்லாம் எத்தனையோ மக்கள் ஆசை கொண்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பார்கள். இருந்தாலும் நாம் இருக்கக்கூடிய இந்த சமகால சூழலின் காரணமாக அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்கவில்லை. இந்த நாடு சில சட்ட திட்டங்களை ஒழுங்குமுறைகளை ஏற்பாடு செய்திருக்கின்றது என்பதை உணர்ந்து, இதே போன்றுதான் எவ்வாறு சுல்ஹுல் ஹுதைபியாவுக்கு பின்னால் நாம் மகிழ்ச்சியாக அந்த சஹாபாக்கள் மக்காவில் நுழைந்தார்களோ, அதே போன்று நாம் இந்த தடைகளை தாண்டியதற்கு பின்னால் நாமும் மக்காவை தரிசிப்பதற்கு, காபாவை வலம் வருவதற்கு ஒரு வாய்ப்பாக அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அன்பார்ந்தவர்களே, இந்த தடை ஏற்பாடு செய்திருப்பது மக்களுடைய நிலைமைகளை கருதுவதற்காக, மக்களுடைய பாதுகாப்பை கருது கருதுவதற்காக, எந்த நிலையிலும் மக்களுக்கு தீங்குகள் வந்துவிடக் கூடாது, எந்த நிலையிலும் மக்களுக்கு பாதிப்புகள் வந்து விடக்கூடாது, இந்த கொரோனா போன்ற இந்த தொற்று நோயின் காரணமாக அழிவுகளுக்குள் நாம் மக்களை ஆழ்த்தி விடக்கூடாது என்பதிலே இந்த நாடு மிகவும் உன்னிப்பாக இருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹுதைபியா உடன்படிக்கை பேச்சுவார்த்தை என்பது இஸ்லாமிய வரலாற்றிலே சுல்ஹுல் ஹுதைபியா, ஹுதைபியா சமாதான பேச்சுவார்த்தை என்று அழைக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த உடன்படிக்கையினூடாக சஹாபாக்கள் காபாவை தவாப் செய்யாமல் அவர்கள் மக்காவுக்கு மீண்டு வருகின்றார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை கௌரவப்படுத்தினான். அவர்களுக்கு ஒரு கூலியை அல்லாஹ் வழங்குவான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சமாதான உடன்படிக்கையை மதித்து நடந்தது கொண்டதின் காரணமாக அல்லாஹ் அவர்களை பற்றி எவ்வாறு கூறுகின்றான் என்றால், லகத் ரதியல்லாஹு அனில் முஃமினீன், முஃமின்களை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான். அவர்கள் இது யுபாயிஊனக தஹ்த ஷஜரதி, அந்த சுல்ஹுல் ஹுதைபியா நடைபெற்ற அந்த இடத்திலே மரத்துக்கு கீழால் உடன்படிக்கை பையத் செய்கின்ற போது ஃபஅலிம மா ஃபீ குலூபிஹிம், அந்த சஹாபாக்களுடைய உள்ளத்திலே என்ன நிலைமை இருந்தது, எப்பேற்பட்ட உணர்வுடன் இருந்தார்கள் என்பதை அறிந்தவன் அல்லாஹ்வாக இருக்கின்றான். இதன் காரணமாக அல்லாஹ் கூறுகிறான், ஃபஅன்ஸல ஃபஅன்ஸல ஸகீனத அலைஹிம், அவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ் அமைதியை ஏற்படுத்தி அவர்களுக்கு நிரப்பமான கூலியையும் மிகவும் அண்மையிலே வெற்றியையும் கொடுப்பதாக அல்லாஹ் வாக்களிக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே இந்த உடன்படிக்கையூடாக ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே, ஒரு முஃமினை பொறுத்தவரையிலே அவன் பெற வேண்டிய முக்கியமான படிப்பினை என்னவென்றால், ஒரு விடயத்தை செய்வதற்காக அவனால் இயலுமான எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்திருப்பான். ஹஜ்ஜுக்கு போவதற்கான அல்லது வேற நல்ல விடயங்கள் செய்வதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருப்பான். ஆனால் அதனை நிறைவேற்றுவதற்கு தடையாக ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு விட்டதென்றால், எனக்கு ஹஜ்ஜு செய்ய கிடைக்கவில்லையே அல்லது இன்னொரு அண்ணா அந்த நன்மை செய்ய கிடைக்கவில்லையே என்று அளவு கடந்து நம்மை நாம் நொந்து கொள்ள வேண்டிய தேவை கிடையாது. காரணம், நன்மையை செய்வதற்கு ஒரு மனிதன் நாடினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குரிய கூலியை அல்லாஹ் எழுதி விடுவான். அல்லாஹ் விசாலமானவனாக இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸுல் குதுசியிலே கூறக்கூடிய ஒரு செய்தியை கூறுகின்றார்கள், நிச்சயமாக அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நன்மையையும் தீமையையும் எழுதிவிட்டான். அதற்கு பின்னால் அல்லாஹ் அவைகளை எவ்வாறு விளக்குகின்றான் என்றால், யார் ஒருவர் ஒரு நன்மையை செய்ய நாடுகிறாரோ அந்த நன்மையை செய்யாமல் இருந்தாலும் அவருக்கு ஒரு நன்மை முழுமையாக எழுதப்படுகின்றது. அவர் அந்த நன்மையை நாடி அந்த செயலை செய்து விடுவார் என்று சொன்னால் அவருக்கு பத்து முதல் எழுநூறு மடங்கு முதல் பல விசாலமான கூலிகளை கொடுப்பதற்கு அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே தடைகள் மூலமாக நமது வணக்கங்கள் நிறைவேற்றப்பட முடியாமல் போனால் அவைகளை நாம் அதிகம் நொந்து கொள்ள தேவையில்லை. அல்லாஹ் கூலி தருவதற்கு போதுமானவன் இருக்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சமாதான உடன்படிக்கையிலே, இந்த சுல்ஹுல் ஹுதைபியா பேச்சுவார்த்தையிலே ஒரு முக்கியமான ஆலோசனையை நாம் பாடமாக படிப்பினையாக நாம் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, குறைஷி காபீர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் சமாதான உடன்படிக்கை, சமாதான ஒப்பந்தம் எழுதி முடிவு பெற்று விட்டது. இந்த வருடம் மக்காவுக்கு நுழைய முடியாது, மக்காவுக்கு உம்ரா செல்வதற்கு முடியாது என்ற அந்த செய்தியை அந்த உடன்படிக்கை அவர்களுக்கு உணர்த்துகிறது. இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்காக சென்றால் அதனை நிறைவேற்ற முடியாமல் போனால் அவர்கள் கொண்டு போன அந்த கால்நடைகளை அறுக்க வேண்டும் என்பது நபி வழிமுறையாக இருக்கிறது. நபி அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் உங்களது கால்நடைகளை அறுத்துவிட்டு உங்களது தலை முடிகளை களையுங்கள் என்று கூறிய போது மூன்று முறை கூறுகிறார்கள். ஆனால் அங்கே இருந்த சஹாபாக்கள் யாரும் காதில் எட்டிக்கொள்ளவில்லை, அதனை கேட்கவில்லை, யாரும் எழும்பவில்லை. அவர்கள் கவலையிலே மிகவும் சோர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த சமாதான உடன்படிக்கையினூடாக நாம் முகம் குனிந்தவர்களாக, மிகவும் தாழ்ந்தவர்களாக, கேவலமானவர்களாக ஆகிவிட்டோம் என்ற ஒரு எண்ணத்திலே கவலையிலே சஹாபாக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே உம்முல் முஃமினீன் உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், நபி அவர்களின் அருமை மனைவி, நபியுடைய இந்த இக்கட்டான நிலையை பார்க்கின்றார்கள். சஹாபாக்களுக்கு கட்டளையிடப்படுகின்றது, யாருமே எழும்பவில்லை. இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், யா நபி அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே, அல்லாஹ்வுடைய நபியே, நீங்கள் சொல்வதை அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா என்று கேட்டுவிட்டு அவர்கள் கூறுகிறார்கள், நீங்கள் வாய் மூடி மௌனியாக யாருடன் பேசாமல் இந்த இடத்திலிருந்து வெளியே சென்று உங்களது ஒட்டகத்தை அறுங்கள். அதற்கு பின்னால் உங்களது தலைமுடியை மலிக்கக்கூடியவரை அழைத்து தலைமுடியை மலியுங்கள், யாருடனும் நீங்கள் பேச வேண்டாம் என்ற ஒரு தூர நோக்குள்ள ஒரு மஷூராவை, ஒரு ஆலோசனை, ஒரு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா என்ற அந்த பெண்மணி நபி அவர்களுக்கு ஆலோசனையை வழங்குகிறார்கள். இதன் பிரகாரம் நபி அவர்கள் யாருடனும் பேசாமல் வெளியே சென்று ஒட்டகத்தை அறுத்து தலைமுடியை மலிக்கின்றார்கள். இதனை பார்த்த சஹாபாக்கள் உடனடியாக அனைவர்களும் அவசரமாக வெளியே சென்று அவர்களுடைய கால்நடைகளை அறுத்து தலைமுடிகளை மலித்த வரலாறை வரலாறுகள் நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, உண்மையிலே இந்த பெண்மணியுடைய மஷூரா என்பது, ஆலோசனை என்பது ஒரு தூதுத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு நபிக்கு இந்த பெண்மணி ஆலோசனையை வழங்குகிறார்கள். அங்கே நபி அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த இக்கட்டான நிலையை சீர் செய்வதற்கும் சரி செய்வதற்கும் ஒரு பெண்மணியுடைய ஆலோசனை காரணமாக இருந்திருக்கிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். எனவே இதுதான் இஸ்லாம் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய, பெண்களுடைய நிலைமைகளை மதிக்கக்கூடிய, பெண்களை கௌரவப்படுத்தக்கூடிய ஒரு காரணியாக நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, எனவே ஒரு பெண்மணி என்பவள் அவனுடைய தூர நோக்குடன் நல்ல சிந்தனையால் அவளுடைய நடைமுறை செயல்பாடுகளின் காரணமாக வாழ்விலே எழுச்சியையும் அபிவிருத்தியையும் ஏற்படுத்துவதற்கு அவளும் ஒரு பங்குதாரராக இருக்கலாம் என்பதை இந்த சம்பவத்தினூடாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இடத்திலே அந்த பெண்மணி கூறிய ஆலோசனை வாயால் சொல்வதை விட நடைமுறையிலே செயல் ரீதியாக நபி அவர்களை வெளியே புறப்படச் சென்று அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெளியே சென்று ஒட்டகத்தை அறுத்து முடிகளை களையுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆலோசனை நடைமுறையிலே அவர்கள் நேரடியாக நடைமுறையிலே காட்டியதன் காரணமாக அந்த நேரடி பயிற்சியினூடாக சஹாபாக்கள் உடனடியாக அமுல்படு அமுல்பட்டதை செயல்பட்டதை நாம் பார்க்கின்றோம். எனவே நமக்கு மத்தியிலே, நமது குடும்பத்திலே, நமது குழந்தைகளுக்கு மத்தியிலே நாம் சீர்திருத்தங்கள் மேற்கொள்கின்ற போது, நல்ல அடிப்படை விடயங்களை நாம் நடுவதற்காக முயற்சிக்கின்ற போது, சொல் ரீதியாக விட சொல் ரீதியாக என்பதை விட செயல் ரீதியான பயிற்சிகள், ஆலோசனைகள் மிகவும் பெருமதியாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் சஹாபாக்கள் இந்த சுல்ஹுல் ஹுதைபியாவின் ஊடாக சஹாபாக்களுக்கு மத்தியிலே அன்பும் பாசமும் ஏற்பட்டதை நாம் பார்க்கின்றோம். இதன் காரணமாக சஹாபாக்களுக்கு மத்தியிலே அன்பும் கருணையும் பாசமும் இந்த சுல்ஹுல் ஹுதைபியாவுக்கு பின்னால் ஏற்பட்டதை எவ்வாறு நாம் தெரிந்து கொள்கின்றோம் என்றால், இந்த குறைஷிகளுடைய சமாதான பேச்சுவார்த்தையிலே கலந்து கொண்ட உருவா என்ற அந்த நபர் நபி அவர்களிடத்திலே அவர்தான் சமாதான பேச்சுவார்த்தைக்கு முதலாவதாக வந்து வருகை இருந்தார். இவர் குறைஷிகளிடத்திலே மீண்டு சென்று அவர் கூறுகிறார், நான் பல அரசர்களிடத்திலே நான் தூதுவராக பயணித்திருக்கிறேன், கைசர், கிஸ்ரா, நஜ்ஜாசி போன்ற மன்னர்களை எல்லாம் சந்திருக்கின்றேன். ஆனால் இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களை நான் பார்க்கின்ற போது அவர்களோ அந்த நபியை மிகவும் சங்கைப்படுத்துகின்றார்கள், கௌரவப்படுத்துகின்றார்கள். எந்த அளவுக்கென்றால் ஒரு விடயத்தை அவர்கள் ஏவி விட்டால் உடனடியாக அதனை நிறைவேற்றி விடுவார்கள். நபி அவர்கள் உது செய்தால் அந்த உதுவுடைய எஞ்சிய தண்ணீரை குடிப்பதற்காக முண்டியடித்துக் கொள்வார்கள். நபி அவர்கள் பேசுவதற்கு வாய் திறந்து விட்டால் அங்கே அமைதி காத்து விடுவார்கள். இவ்வாறு ஒரு தலைவரை மதிக்கக்கூடிய, கௌரவப்படுத்தக்கூடிய நான் யாரையும் காணவில்லை. எனவே அந்த தூதரிடத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று குறைஷி காபிருடைய தூதர் நபி அவர்களையும் சஹாபாக்களையும் பற்றி கூறிய நல்ல வார்த்தையை நாம் ஹதீஸ்களிலே காணலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த சுல்ஹுல் ஹுதைபியா சமாதான உடன்படிக்கையினூடாக நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த கொரோனா நிலையிலே இவைகளை நாம் எவ்வாறு ஒப்பிட்டு நோக்கலாம்? சமாதான உடன்படிக்கை எவ்வாறு சஹாபாக்கள் சாதகமாக மக்கா வெற்றிக்கு அடிப்படையாக அமைந்ததோ அதே போன்று நமக்கு எவ்வாறு இந்த கொரோனா போன்ற இக்கட்டான நிலையை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை சிந்தித்து பார்க்க நாம் கடமைப்பட்டுக் கொண்டோம். இரண்டாவதாக சுஹைல் இப்னு அம்ர் என்ற அந்த நபர் குறைஷிகளிடத்திலிருந்து மீண்டும் பேச்சுவார்த்தைக்காக வருகின்றார். இந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கூறுகின்றார், லகத் சஹுல லகும் மின் அம்ரிக்கும், உங்களது கர்மம் உங்களுக்கு இலகுவாகிவிட்டது. சுஹைல் என்றால் மிகவும் எளிமையானது என்ற அந்த கருத்தை நபி அவர்கள் வார்த்தையாக பயன்படுத்தி அவர்கள் ஒரு நல்லெண்ணம் கொண்டார்கள். இதுதான் ஒரு மூமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய பண்பு. எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் அதனை சாதகமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நடப்பது நன்மையாகத்தான் இருக்கும், நமக்கு நலவாகத்தான் இருக்கும் என்ற அந்த நல்ல செய்தி எதிர்பார்த்தல் என்ற பண்பை நாம் வளர் வள வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா நேரத்திலும் நல்ல செய்தியை அல்லாஹ்விடத்திலிருந்து எதிர்பார்ப்பதோடு அல்லாஹை பற்றிய நல்லெண்ணத்தை நாம் ஆழமாக நாம் பதித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த இக்கட்டான இந்த கொரோனா போன்ற இந்த காலத்திலே நாம் பல சொல்லொன்னா சிரமங்களையும் உலக மக்கள் எல்லாம் பல கஷ்டங்களையும் ஆஹ் வாழ்க்கையிலே அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொண்டு அல்லாஹின் மீது உறுதியான நம்பிக்கை வைத்து இதற்கான தீர்வை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். கூடிய கெதியிலே தீர்வை, விமோசனத்தை தருவான். எனவே இந்த துன்பம் நீங்கிவிடும். நாம் சுவாசிக்கக்கூடிய இந்த சாதகமான காற்று நம்மை நோக்கி வரும். காபாவை நாம் வலம் வரலாம். எனவே சஃபா மருவாவுக்கு மத்தியிலே சாய் செய்யலாம். இது போன்று ஒரு முஃமின் ஒரு நல்லெண்ணத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுடைய வாழ்விலே அந்த சுல்ஹுல் ஹுதைபியா சமாதான உடன்படிக்கையினூடாக அதற்கு பின்னால் ஏற்படக்கூடிய மக்கா வெற்றி, மக்கா வாசிகள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நிலை, சாறை சாறையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த விசாலமான பெருமதியான அந்த நிலைக்கு ஒரு வித்தாக அடிப்படையாக அமைந்தது இந்த சுல்ஹுல் ஹுதைபியாவாக தான் இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நாம் எல்லா நேரத்திலும் அல்லாஹின் மீது நல்லெண்ணம் கொண்டு அல்லாஹ்விடத்திலே நல்ல செய்தியை எதிர்பார்ப்போம். எனவே வல்லவன் அல்லாஹ் நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த இக்கட்டான நிலையிலிருந்து விமோசனம் தருவதற்கு சொந்தக்காரன், முழுமையான சக்தி உள்ளவன் அல்லாஹுவாக இருக்கின்றான். எனவே வல்லவன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் உலக மக்களையும் இந்த இக்கட்டான நிலையிலிருந்து சாதாரண நிலைக்கு மீட்டி தருவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.